jallikattu உரிமையை மீட்டெடுப்பதற்காக அனைத்து ஜாதி மக்களுமே வேணும். ஆனால் jallikattu உரிமையை மீட்டெடுத்ததற்கு பின்பாக எங்களுக்கு பறையர் மக்கள் மட்டும் வேணாம், அவங்களுடைய மாடுகளை மட்டும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னா எவ்வளோ ஜாதி வரி ஊறி போயிருக்கு அப்படின்றத நீங்களே பாருங்க.
போகாதயா, ஏய் எதுக்கே போறீங்க?
மாடுகளை அவிழ்த்து விடும் பொழுது ஜாதி பெயர்களை சொல்லி மாடுகளை அவிழ்த்து விடக்கூடாது அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் உத்தரவு அளித்திருந்த போதிலும் கூட கடந்த 2023 மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்களுடைய முன்னிலையிலும் சரி, அதே மாதிரி சு வெங்கடேசன் அவருடைய முன்னிலையிலும் சரி, ஜாதி பெயர் சொல்லியே மாடை வந்து அவிழ்த்து விடுறாங்க. மரியாதை மாடுகளோட சேர்த்து பறையர் மாடுகளுக்கும் மரியாதை வழங்க வேண்டும் அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் உத்தரவு அளித்திருந்த போதிலும் கூட நீதிமன்றத்தினுடைய உத்தரவை தூக்கி குப்பையில போடு அப்படின்ற ஒரு அதிகாரி சொல்லிட்டு போறாரு அப்படின்னா நீதிமன்றத்தை இந்த அதிகார வர்க்கம் எந்த அளவுக்கு மதிக்காம இருக்கிறாங்க அப்படின்றத நீங்களே பாருங்க. தன்னுடைய உரிமைக்காக பல ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கின்ற பாலமேட்டு மக்கள் சினிமா காட்சிகளை கண்முன் நிறுத்துகின்ற அளவிற்கு அவருடைய போராட்ட களம். பாலமேட்டு பறையர் மக்களுக்கு எந்த வருடமாவது உரிமை கிடைக்குமா? நம்ம யூடியூப் சேனலுடைய ரெகுலர் வியூவர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட இந்த பாலமேட்டு பறையர் மக்களுடைய உரிமை போராட்டத்தை ஒரு 2 வருடங்களாக நாம தான் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற காரணத்துக்காக அதை டாக்குமெண்டேஷன் பண்ணுறது, அந்த செய்தியை வந்து மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துறது, அந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து ஈடுபட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக ஒரு 2 வருடமாக இது சம்மந்தமான செய்திகள் ரொம்ப அதிகமாக போட்டிருக்கோம். ஸோ இந்த நிலைமையில் இன்றைய தினத்தில் கலாட்டா மீடியா நமக்கு வந்து கால் பண்ணாங்க. கலாட்டா மீடியா கால் பண்ணி, தோழர் இந்த மாதிரி கடந்த 2023 பாலமேட்டு பறையர் மக்களுடைய jallikattu உரிமை போராட்டம் சம்பந்தமாக எல்லா வீடியோ கிளிப்பிங் நீங்கள் தான் எடுத்தீங்கன்ற மாதிரி கேள்விப்பட்டேன். அதாவது போராட்ட களங்களை வந்து நீங்கள் தான் எடுத்தீங்கன்ற மாதிரி கேள்விப்பட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த ஒரிஜினல் ஃபுட்டேஜ் நமக்கு வேணும், கொடுத்தீங்கன்னா நானும் டெலிகாஸ்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருடம் காலமாக அந்த வீடியோ அப்படியே அழிக்காமையே பத்திரமா வச்சுருந்தேன். ஏன்னா என்னைக்காச்சும் அந்த டாக்குமெண்டேஷன் இல்லையா, மக்கள் மன்றத்தில் போய் அம்பலப்படுத்துவதற்கு இந்த வீடியோ கிளிப்பிங் கண்டிப்பாக வேணும் அப்படின்ற மாதிரி சேவ் பண்ணி வச்சுருந்தேன். இன்றைக்கி கலாட்டா மீடியா கேட்டாங்க. உடனே சரிங்க தோழர், தாரேன் தோழர், அந்த மக்களுடைய உரிமை போராட்டம் எது, தயவுசெய்து டெலிகாஸ்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஃபுட்டேஜ் அனுப்பி விட்ருக்கேன். மேபி இன்னும் ஒரு 2-3 நாட்களில் அந்த பாலமேடு இஷ்யூ, பாலமேட்டில் என்ன நடக்குது, இந்த பறையர் மக்களுக்கு இழைக்கப்படுகின்ற துரோகங்கள் என்ன அப்படின்ற செய்திகள் வெளிவர வாய்ப்புகள் இருக்கின்றது. சரி, நம்ம கலாட்டா மீடியாவுக்கு அனுப்பிவிட்டோம். நாமளும் நம்மளோட யூடியூப் சேனலில் அந்த வீடியோ கிளிப்பிங் எல்லாத்தையுமே சேர்த்து போட்டுருவோம். போட்டு மறுபடியும் இந்த மக்களுக்கு இந்த பாலமேடு மக்களுடைய உரிமை போராட்டத்தை நினைவுபடுத்திடுவோம் அப்படின்றக்காக இந்த காணொலி. ஏன்னா jallikattu வரப்போகுது, வருகின்ற ஜனவரி 15ஆம் தேதி, 15ஓ 16ஓ jallikattu கண்டிப்பான முறையில் பாலமேடில் நடக்க போகுது.
மறுபடியும் இந்த பறையர் மக்களுக்கு உரிமைகள் மறுக்கப்படுமா, இல்லாட்டி இந்த வருடமாவது உரிமைகள் மீட்கப்படுமா அப்படின்ற விஷயத்த இந்த காணொலி வாயிலாக பார்த்துடலாம். அதாவது மக்களே, முதல்ல அந்த பறையர் மக்களுக்கு வந்து பாலமேட்டில் என்ன உரிமைகள் மறுக்கப்படுது அப்படின்ற விஷயத்தை தெளிவாக சொல்லிடலாம். அதாவது jallikattu, இந்த ஜல்லிக்கட்டை தடை செய்த பொழுது தமிழர்களாகிய நம்ம எல்லாருமே ஒன்றா சேர்ந்து தான் போராட்டம் பண்ணோம். ஜாதி, மதம், இனம், மொழி போன்ற எந்தவித வேறுபாடுகள் இல்லாமல் நம்ம எல்லாருமே வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய ஒரு குடிமகன்கள், தமிழ்நாட்டு மக்களுடைய தமிழர்களுடைய ஒரு பாரம்பரிய விளையாட்டு என்ற ஒரு கண்ணோட்டத்தின் விளைவாகத்தான் ஜல்லிக்கட்டுக்காக நம்ம போராட்டம் பண்ணோம். ஆனால் அந்த jallikattu உரிமையை மீட்டெடுத்ததற்கு பின்பாக உனக்கு மட்டும் நான் மரியாதை தரமாட்டேன், அதாவது பறையர் மக்களுக்கு மட்டும் நான் வந்து மரியாதை தரமாட்டேன் அப்படின்ற மாதிரி ஜாதி வெறியர்கள் சொல்கிறாங்க அப்படின்னா எவ்வளோ வேதனையாக இருக்கும். இந்த போராட்டம் பண்ணும் பொழுது நான் தேவை, மற்ற வேலைகளில் நான் என்னுடைய எனக்கு உரிமைகள் தேவை என்று நான் கேட்கின்ற பொழுது என்னை நீ புறக்கணிச்ச அப்படின்னா எவ்வளோ வேதனையாக இருக்கும். ஸோ இந்த ஒரு சூழ்நிலை தான் பாலமேட்டில் நடக்குது. பாலமேட்டில் வந்து என்னன்னா, ஒரு jallikattu தொடங்குகின்ற பொழுது அந்த பாலமேட்டில் வசிக்கின்ற ஜாதி மக்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த ஒவ்வொரு ஜாதிக்கென்று ஒவ்வொரு மரியாதை மாடு அப்படின்னு சொல்லி ஊர் வழக்கப்படி அவிழ்த்து விடுவாங்க. இதுதான் அந்த ஊரில் நடக்கிற ஒரு விஷயங்கள். ஸோ அதே மாதிரி பறையர் மக்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எல்லா ஜாதிக்குமே வந்து நீ என்ன பண்ணுற, ஒரு மரியாதை மாடுன்னு அவிழ்த்து விடுறல, இப்போ என்னுடைய ஜாதிக்கென்று நீ எனக்கு ஒரு மரியாதை மாடு வந்து அவிழ்த்து விடு. ஏன்னா கிராமத்தாங்க ஃபுல்லாமே என்னென்னா ரொம்ப சென்சிட்டிவ் வாய்ந்தவங்க. இது வந்து ரொம்ப ஒரு மரியாதை நிமித்தமான ஒரு விஷயமும் பார்ப்பாங்க. ஸோ எல்லா அனைத்து சமுதாய மக்களுக்குமே ஒரு மாடு அவிழ்த்து விடுகின்ற பொழுது என்னுடைய சமுதாய மக்களுக்கென்று ஒரு மரியாதை மாடை அவிழ்த்து விடு அப்படின்ற மாதிரி பல ஆண்டு காலமாகவே கேட்டுக்கிருக்காங்க. இந்த நிலைமையில தான் கடந்த 2021 என்று கருதுகின்றேன், அப்போ விடுதலை சிறுத்தை கட்சி இந்த பிரச்சனையை கையில் எடுக்கிறாங்க. கையில் எடுத்து போய் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுக்கறது, போராட்டங்கள் பண்ணுறது, இந்த மாதிரி பலக்கட்ட போராட்டங்கள், உண்ணாவிரத போராட்டங்கள் எல்லாமே விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் அவங்க பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதனை போல் கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க. கோர்ட்டில் கேஸ் போட்டதுக்கு பின்பாக நீதிமன்றம் என்ன உத்தரவு கொடுக்குறாங்க அப்படின்னா, அதாவது அனைத்து மரியாதை மாடும் அவிழ்த்து விடுகின்ற பொழுது பறையர் சமுதாயத்தினுடைய மாடையும் மரியாதை மாடாக அதே வரிசையில் அவிழ்த்து விட வேண்டும் அப்படின்ற மாதிரி உத்தரவு வந்து கொடுக்குறாங்க. நீதிமன்றம் கொடுத்த உத்தரவை அமல்படுத்துவதில் இந்த அதிகார வர்க்கங்களுக்கு என்ன தயக்கம்? அந்த மாதிரி உத்தரவு கொடுத்துறாங்க. கொடுத்ததற்கு பின்பாக jallikattu தேதியும் வருது. jallikattu அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே இருக்க லோக்கல் பாலிடிக்ஸ், நம்ம அமைச்சர்கள், இதர பின்ன அதிகாரிகள், இவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மாடை பறையர் மக்கள் மாடை அப்படியே உள்ளே கொண்டு வராங்க. உள்ளே கொண்டு வந்து எப்படியாச்சும் இந்த வாடி வாசலில் மரியாதை மாடு என்று சொல்லப்படுகின்ற இடத்துல நம்மளுடைய மாடும் அரங்கேறும் அப்படின்ற மாதிரி நினப்பில் உள்ளே கொண்டு வராங்க. ஆனால் புறக்கணிக்கப்படுகின்றது. காவல்துறை அதிகாரிகளே மாட்டினுடைய கயிறை பிடிச்சி இழுக்கிறாங்க. அந்த வீடியோ கிளிப்பிங் ப்ளே பண்ணுற நீங்களே பாருங்கள்.
காவல்துறை அதிகாரிகளே மாட்டினுடைய கயிறை பிடிச்சி அப்படியே இழுத்து உள்ளே விடாமல் சதி வேலைகள்லாம் பார்க்குறாங்க. இதில் வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து என்ன பேசுகிறார் அப்படின்னா, இது வந்து ஊர் கட்டுப்பாடு, நீதிமன்றம் உத்தரவு கொடுத்த போதிலும் கூட ஊர் கட்டுப்பாடாமா. அப்போ எவ்வளோ ஒரு அசால்ட்டுத்தனமாக நீதிமன்றத்தினுடைய உத்தரவை வந்து இவங்க மீறுறாங்க. இப்போ ஒரு வீடியோ ப்ளே பண்ணுறேன், நீங்களே பாருங்கள். காவல்துறை அதிகாரிகிட்ட ஒரு நபர் பேசுகிறாரு, இது வந்து என்னது நீதிமன்றமே உத்தரவு கொடுத்துருக்கு அப்படின்னு பேசுகிறாரு. ஓ, நீதிமன்ற உத்தரவு தூக்கி குப்பையில் போடுன்னு சொல்கிறாரு. அதிகாரி சொல்கிறாரு, நீதிமன்ற உத்தரவு தூக்கி குப்பையில் போடு அப்படின்னு சொல்கிறாரு.
என்ன ஒன்று மய போடு யாரு அந்த மாதிரி அந்த ஆறு திரும்பி படிச்சு 6 மணி 6 6.
ஸோ எந்த அளவுக்கு அந்த ஊரில் ஜாதி வரி ஊறி போயிருக்கு அப்படின்றத பாருங்கள். ஸோ தொடர்ச்சியாக ஒரு 2-3 வருடங்களாக விடுதலை சிறுத்தை கட்சி போராட்டம் பண்ணுறாங்க, அந்த ஊர் மக்கள் போராட்டம் பண்ணுறாங்க. விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும்தான் போராட்டம் பண்ணுறாங்க. சுயசாதி அரிப்படுத்தவர்கள் நாங்களாம் பறையர் பெருங்குடி மக்கள், நாங்களாம் வந்து ஒரு சாம்போகுல வேளாள் அப்படின்ற மாதிரி பல சுயசாதி பெருமை பேசுன எந்த அமைப்பை சார்ந்தவனுமே உள்ளுக்குள்ளே வரல. விசிகா மட்டும் தான் களத்தில் நிற்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அந்த மக்களுடைய உரிமைகளுக்காக போராடுகின்ற பொழுதும் கூட இந்த சுயசாதி அரிப்படுத்த கட்சிகள் வரல, விசிகா தான் களத்தில் நிற்கிது. ஸோ இப்போவும் கூட வருகின்ற ஜனவரி 15ஆம் தேதி பாலமேட்டில் jallikattu நடக்க போகுது. இந்த வருடமாவது இந்த பறையர் மக்களுக்கு மரியாதை மாடு என்று சொல்லப்படுகின்ற மாடை வந்து அவிழ்த்து விட முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விக்குறி எழுந்துள்ளது. ஏன்னா இப்போ விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் அந்த நம்ம மதுரை கலெக்டர் சங்கீதா அவர்கள்ட்ட போய் சில வேண்டுகோள்னு வச்சுருக்காங்க. அந்த நீதிமன்ற உத்தரவை வந்து சுட்டி காட்டியிருக்காங்க, பாருங்கள் இந்த மாதிரி வந்து ஆர்டர் காப்பி இருக்குது, இதை நீங்கள் நடைமுறைப்படுத்துங்க, எனக்கு அது மட்டும் போதும், இல்லாட்டி வந்து ஒரு பெரிய லெவலில் நீங்கள் போராட்டம் வெடிப்பதை பார்ப்பதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. மேபி இந்த வருடம் பறையர் மக்களுக்கு மாடு அவிழ்த்து விடப்படவில்லை என்றால் அனைத்து கேமராக்களும் ஊடகங்கள் எல்லாமே jallikattu உடைய வாடி வாசல் நோக்கி இருக்காது, இந்த விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய போராட்டத்தை நோக்கி தான் இருக்கும். ஏன்னா ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி போராட்டம் பண்ண போகிறோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. யோசிச்சு பாருங்கள், jallikattu ஐ பார்க்க போகின்ற ஆயிரக்கணக்கான மக்கள் அவங்க எல்லாமே தடைபட்டு நின்றாங்க அப்படின்னா எப்படி இருக்கும், மதுரை மாவட்டம் எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்களே யோசிச்சுக்கோங்க. கற்பி ஒன்று செய்ய புரட்சி செய்கின்ற புரட்சி அமைப்பில் உரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.